இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி. யார் வெற்றி பெறுவார்கள்? இந்த கேள்விக்கு இருபத்து மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மதியம் இரண்டு முப்பது மணிக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கப்பட்டது. உதயாதிபதியும் ஆருடாதிபதியும் ஒருவரே ஆகி, அவர் சுக்கிரனும் ஆகி, வெளிக்கட்டத்தில் நட்பு வீட்டில் உள்ளார். உள்கட்டத்தில் உச்சத்தில் உள்ளார். போட்டி ஸ்தானம் ஆகிய ஏழாம் இடத்திற்கு உரிய அதிபதி செவ்வாய் வெளிக்கட்டத்தில் பகை வீட்டில் உள்ளார். உள்கட்டத்திலும் பகை வீட்டில் உள்ளார். ஏழாம் இடத்தில் வெளிக்கட்டத்தில் இருக்கும் குருவை கவிப்பு கவிக்கிறது. எனவே இந்தியா வெல்லும். ஐம்பத்து ஒன்பது புள்ளி ஆறு எனில் செவ்வாய் வெளிக்கட்டத்தில் ரிஷப முனையில் உள்ளார். கவிப்பு இருபத்து ஒன்பது மிதுனத்தில் உள்ளது. கவிப்பு எதிர் கடிகார சுற்றில் சுற்றும் என்பதால் செவ்வாயை கவிக்கும். போட்டி ஸ்தான அதிபதியாகிய செவ்வாய் கவிக்கப்படுவதால் இந்தியா வெல்லும்.